வணக்கம், welcome to Kumari Meenavan. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வள்ளத்தில் நாங்கள் வந்து மீன் விற்கிறத பார்க்க போகிறோம். அதாவது நாங்கள் பொடிமட்டு தொழிலுக்கு வந்து போயிட்டு வந்து கரையை வந்து மீன் எப்படி விற்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டியிருக்கோம். இது வந்து ஒரு எட்டாயிரம் தூண்டை மட்டும் கொண்டு போய் நாங்கள் ராத்திரி ஃபுல்லாக தொழில் பார்த்துட்டு காலையில் வந்து மீன் விற்போம். அதில் என்னென்ன மீன் பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெலை மீன், காரை, வேறு புளி மீன், பேலை இதெல்லாம் பட்டிருக்கும். நாங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டியிருக்கோம். அந்த மட்டு தொழில் எப்படி செய்கிறோம், மட்டு எப்படி விட்றோம் அப்படிங்கிற வீடியோ எல்லாம் அடுத்தடுத்த வீடியோவாக நம்ம குமரி மீனவன் யூடியூப் சேனலில் வரும். மறக்காமல் போய் பாருங்கள். இது வந்து விலை புயல் காரணமாக போட்டுங்க வந்து தொழில் போகாமல் இருக்க நேரத்தில் நல்ல விலையாக போகும். இந்த விலை மீனெல்லாம் எவ்வளோ விலையாக போகிற அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். எப்போவுமே இதே விலை போயிடாது. இப்போ வந்து போட்டெல்லாம் தொழிலுக்கு போகாமல் இருக்கனால தான் இந்த மாதிரி நல்ல விலையாக போகுது. மற்ற டைம்லலாம் இதில் போகிறதுல பாதி விலை தான் போகும். இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, சின்னது தனியாக பெருசு தனியாக பறக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சின்னது பெருசு எல்லா மீனையும் சேர்த்து நம்ம போட முடியாது, வாங்க மாட்டாங்க. எந்த மீனாக இருந்தாலுமே சின்ன மீன் தனியாக பெரிய மீன் தனியாக நம்ம பிரித்து தான் கொண்டு போய் விற்கணும். இந்த ஒரு குட்டை ஃபுல்லாக மீன் எடுத்தால் அது வந்து ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் இருக்கும். இது வந்து எங்கள் வள்ளத்தில் டெய்லி ஃப்ரெஷ்ஷாக இப்படி பிடிச்சிட்டு வருவோம். அதாவது நைட்டு பிடிச்சிட்டு காலையில் வந்து விற்கிறது. இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷு மீனுங்க வாங்கணுன்னா நீங்கள் வந்து முட்டமோ இல்லைன்னா குளச்சாறு வரலையோ டெய்லி காலையில் வந்தால் காணும். இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷு மீன் வந்து நீங்கள் வாங்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம குமரி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கானே டிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இந்த ஒரு குட்டை மீன் எவ்வளோ ஏலம் போகிறேன்னு லைவாகவே பாருங்கள்.
ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய். அண்ணு ஆறாயிரம் ஆறாயிரம் ஐயாயிரம் ரூபாய் கேள்வி, ஐயாயிரம் ரூபாய் கேள்வி, ஐயாயிரம் ரூபாய் கேள்வி, ஐயாயிரம் ரூபாய் கேள்வி, ஐயாயிரம் ரூபாய் கேள்வி. ஐம்பது, நூறு, நூற்றம்பது, இருநூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, ஆறாயிரம் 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 வேண்டாம். நூறு, இருநூறு, ஆறாயிரத்தி இருநூறு, இருநூறு மேல முந்நூறு, முன்னூத்தம்பது, ஆறாயிரத்தி முன்னூத்தம்பது.
நாளை இது மாலை
ஐயாயிரம் ரூபாய் கேள்வி, ஐயாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரம், ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய் மேலே வேண்டாம். நூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு, ஆறாயிரத்தி நானூறு, ஆறாயிரத்தி நானூறு, ஆறாயிரத்தி நானூறு, நானூத்தி ஐநூறு, ஆறாயிரத்தி ஐநூறு மேலே வேண்டாம். ஆறாயிரத்தி ஐநூறு. உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சா சார்?
இந்த வேலையும் காணாதா?
ஓட ஓட ஓட.